அனைத்து அன்பு உறவுகளுக்கும் ஹரிகரசுனுடைய அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமோடு இருக்கீங்களா? சௌக்கியமாக இருக்கீங்களா? எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை. சென்ற வீடியோவில் இந்த கடன், நோய் எதிர்ப்பு இதை பற்றி தான் பார்த்துக்கிட்டு வரோம். அதில் கடந்த வீடியோவில் நம்ம வந்து கடனை பற்றி சொன்னோம். கடன் ஏன் ஏற்படுது அப்படின்றத பற்றி விளக்கமாக சொல்லியிருக்கோம். கடன் ஏன் ஏற்படுது அப்படின்னா, வாக்கால் செய்யக்கூடிய நம்முடைய வாக்கால் செய்யக்கூடிய பாவத்தால் தான் கடன் ஏற்படுது அப்படின்றத சொல்லியிருக்கோம். அதனால தான் நம்முடைய வாக்கை சரியாக பயன்படுத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு வள்ளுவன் சொல்லுவார், இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று அப்படிம்பார். ஏன்னா இனிய சொற்கள் இருக்கும்போது நீ ஏன் கடினமான சொற்கள், பழம் இருக்கும்போது ஏன் ஏன் காயை சாப்பிட்ற அப்படிம்பார் வள்ளுவ பிறந்தது. அது மாதிரி நம்ம வாக்கை வந்து எல்லாருக்கும் இனிமையாக இருக்கிற மாதிரி பேசி பழகணும். இப்போ சொல்வாக்கு தவறுறதுனால தான் அது வந்து நமக்கு கடனாக கன்வெர்ட் ஆகுது. அது சென்ற வழியில் நான் சொல்லியிருக்கேன். அது தேவர் க தேவர்கள் கடன், ரிஷிகள் கடன், பித்ருக்கள் கடனாக மாறிடும். இப்போ இந்த கடன் ஏன் ஏற்படுதுன்றது சென்ற வெளியில் நான் சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். இப்போ இந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வர்றது, அதற்கு என்ன வழி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய பிறப்பு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாவம் தான், அதாவது லக்கினத்திலிருந்து ஆறாவது பாவம் தான் அந்த கடனை குறிக்கக்கூடிய பாவம். அதில் தான் ருணம், ரோகம், சத்துரு இருக்குது. முதல்ல கடன், அந்த ஆறாம் இடத்துடைய அதிபதி உங்களுடைய பன்னிரெண்டு பாவத்தில் எங்கே போய் இருக்குது, எந்த நட்சத்திரத்துடைய சாராம்சம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாருக்கு கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சு போயிடும். உதாரணத்துக்கு ஒருத்தர் விருட்ச இலக்கணத்திலே பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன். அதுக்கு ஆறாம் இடத்துல அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த யாருக்காக நம்ம கடன் பட்டிருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி விருட்ச இலக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல அதிபதி இப்போ ஆறாம் இடத்துல வந்து அமருதுன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் மனைவியால் தான் அவங்க அதிகமாக கடன் படுவாங்க. ஏன்னா மனைவிக்கு நோய் கொடுக்கும், அதால் கடன் ஏற்படும். சில நண்பர்களால் அவர்கள் கடன். ஏன்னா ஏழாம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி. இது ஆறாம் இடம் விருச்சக ராசியிலே இருக்க ஆறாம் விருச்சக லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல அதிபதி சுக்கிரன். அது வந்து மேச ராசியில் ஆறாம் இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ இவர்கள் எதுன எது மூலியமாக கடன் பட்டிருப்பாங்க?
மனைவியால் தான் அதிகமாக கடன் படுவாங்க. தன்னுடைய நண்பர்களால் கடன் படுவாங்க. நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த கடனை இவர்கள் அடைப்பார்கள். இது ஏன் அப்படின்னா இதுதான் தீர்மானிக்கப்பட்டது ஏற்கனவே. அப்போ ஏழு கோடி ஆறில் போய் ஏன் மறையுது அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுடைய முன் ஜென்மத்திலேயோ முற்பிறவிலேயோ உங்களுடைய வாழ்க்கை துணைவிக்கோ உங்களுடைய நண்பர்களுக்கோ நீங்கள் கடன் பட்டிருக்கீங்க அப்படின்னா அது இந்த ஜென்மத்தில் வந்து கரெக்டாக வந்து உங்களை வந்து கேப்சர் பண்ணிடும். மனைவி பார்த்தீங்கன்னா அடிக்கடி படுத்துக்குவாங்க, அதுக்கு ஏதாவது கடன் வாங்கிட்டு போய் நீங்கள் வைத்தியம் பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நண்பர்கள் நம்மகிட்ட நல்லா பழகிட்டு அவர்களுக்காக நம்ம ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துட்டு அந்த கடன் நம்ம அடைச்சிக்கிட்டு இருப்போம். இது போலவே ஒவ்வொரு அந்த பாவத்தையும் பார்த்தா சரியாக கண்டுபிடிச்சலாம். இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத அந்த ஜோதிடத்திலேயே அந்த பரிகாரத்தையும் எடுத்துடலாம். அது மாதிரி ஒரு நல்ல ஜோதிடராக கூட நீங்கள் அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஜோதிடம்லாம் எனக்கு என்னுடைய ஜா எனக்கு ஜோதிடம் இல்லை, ஜாதகம் இல்லை, என்னுடைய பிறப்பு ஜாதகம்லாம் எனக்கு இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த கடன்லேருந்து எப்படி நிவர்த்தி ஆகிறது? பொதுவான பரிகாரம் நமக்கு வளர்பிறை சஷ்டியில் முருகனை கும்பிடுவோம். இப்போ விசேஷமானது வளர்பிறை சஷ்டி. அதுக்கு அப்படியே எதிர்மறையாக பார்த்துக்கிறோங்க. பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி. அந்த சஷ்டி அன்னைக்கு அதாவது மால் மருகன் முதல்ல போய் பெருமாளை தான் கும்பிடணும். முதல்ல போய் நேராக பெருமாள் கோயிலுக்கு போங்க. அந்த பெருமாள் கோயிலில் போய் பெருமாளுக்கு துளசி மாலை வாங்கி உங்கள் பேரை சொல்லி அர்ச்சனை பண்ணிவிட்டு அங்கே பிரசாதத்தை வாங்கிட்டு அப்படியே வந்தீங்கன்னா முருகப்பெருமான் அன்னைக்கே ஒரே நாளில் செய்யணும் இதை. அது எப்போ செய்யணும் அப்படின்னா தேய்பிறை சஷ்டி வரும் நாள், மாதத்தில் ஒரு நாள் தான் வரும். அந்த தேய்பிறை சஷ்டியில் வந்து அப்படியே பெருமாளை சேவிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து மல்லிகைப்பூ மாலை போட்டு நீங்கள் அர்ச்சனை உங்கள் பேரை சொல்லி ருண நிவர்த்தி ஆகணும் அப்படின்னு அங்கே சொல்லிட்டீங்கன்னா அவங்க அதை உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி தருவாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு இந்த நாள் நீங்கள் கண்டிப்பாக சைவ உணவை தான் இருந்தாலும் அந்த சைவம் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா தொடர்ந்து மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் தொடர்ந்து ஆறு மாதம் அர்ச்சனை பண்ணி பாருங்கள். இந்த கடன்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். இந்த பரிகாரம் நிறையா பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. நிறையா பேர் கடல்லேருந்து வெளியே வந்திருக்காங்க. நான் சொல்லி இன்னும் சரியாக உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக அதில் என்ன காரணம் அப்படின்ட்டு நம்ம இன்னும் கரெக்டாக பார்த்து அதை செஞ்சிடலாம். இப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சு இந்த கடன்லேருந்து முதல்ல வெளியே வாங்க. கடன் இல்லாமல் வாழுங்க. அது இல்லாமல் இருந்தாலே மகிழ்ச்சி கிடைக்கும். ஆகவே இந்த பரிகாரத்தை செய்து அனைவரும் பலன் பெற்று எனக்கு உங்களுடைய தகவலை இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் பல பேருக்கு நான் கற்றதை உங்கள்கிட்ட சேர்க்கணும்னு என்னுடைய ஆசை. அதனால் உங்களுக்கு நீங்கள் பெற்றதுக்கு பிறகு, இந்த இன்பத்தை பெற்றதுக்கு பிறகு என்னிடமும் தெரிவிங்க, நானும் மகிழ்ச்சி அடைகிறேன். அதனால் அடுத்த வீடியோவில் நோய் ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் தான். அதனால் அடுத்த வீடியோவில் நோய் எதற்காக வருது, நோய்க்கு உண்டான வழிகள் என்ன, அது எந்த கிரகத்தால் என்ன நோய் வருது அப்படின்ட்டு அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதனால் இந்த கடன் முதல்ல நிவர்த்தி ஆகி இந்த கடன்லேருந்து எல்லோரும் வெளியே வாங்க. அவரவர்களுக்கு பிறப்பு ஜாதகம் இருந்தால் இன்னும் சிறப்பாக நீங்கள் தெரிஞ்சு ஈஸியாக அதிலிருந்து வெளியில் வந்துடலாம். ஆகையினால் இந்த பரிகாரத்தை செய்து அனைவரும் பலன் பெற வேண்டும் என்று எல்லா வல்ல அருணாச்சலேஸ்வரர் உண்ணாமலை அம்பிகை சமேத அருணாச்சலேஸ்வருடைய பரிபூர்ண அருளாலே அனைவரும் மிக நலமோடும் சுகமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள்.